ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு அமேசான்ல இருந்து ஒரு மைக் ஒன்று வாங்கியிருக்கோம். அந்த மைக் இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு கத்தி எடுத்துட்டு வந்தேன். இந்த கத்தி தான். என்ன மைக் அப்படின்றத நீங்க பாருங்க. இருக்கிறதுலே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சுது, அதனால இது வாங்கியிருக்கேன். டிஜேஐல பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா இருபத்தி ஏழு ரூபா அந்த ரேஞ்ச் வருது. அதே மாதிரி ரோடு மைக்கும் அதே ரேஞ்ச் தான். அதெல்லாம் மைக் நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்னா போயா மைக், நம்ம ஒயர் மைக் பெரிய ஒயரோடு இருக்கு இல்லையா, அந்த மைக் மாதிரி தான் சவுண்டு இருக்கும். அப்படி இருந்தாலும் அந்த மாதிரி எந்த ஒரு வயர்லெஸ் மைக்கும் இல்லை. டிஜேஐ அண்டு ரோடு மைக்கில் மட்டும்தான் அந்த குவாலிட்டி வருது. இந்த கிரெனரோ மைக்கில் நம்ம வாங்கியிருந்தோம் இல்லையா, அதுல எல்லாம் எதுவுமே சரியில்லை. ஸோ நம்ம வந்துட்டு இன்னைக்கு Hollyland Hollyland Lark M one இந்த மாடல் வாங்கியிருக்கோம். இது மார்க் டூ வந்துருச்சு. அது வந்து ரொம்ப காம்பேக்டாக ரவுண்டாக சின்னதாக மேக்னெட்டிக் மாதிரி வருது. அது நம்ம கலர்ல அடிக்கலாம். அது தௌசண்ட் மீட்டர் வரைக்கும், தௌசண்ட் ஃபீட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆயிரம் அடி தூரம் வரைக்கும் நம்ம அது பேசிக்கலாம். ஆனால் இது வந்து அறுநூத்தம்பது அல்லது எழுநூத்தம்பது அந்த ரேஞ்ச் வரைக்கும் இது ஒர்க் ஆகும். ஓகேவா? இதையும் ஓப்பன் பண்ணிக்கிறலாமா? இதை ஆளுங்க சரக்கு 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 படிச்சுட்டு ஓகே, ஓப்பன் பண்ணுறது இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி ஸ்டிக்கர் கொடுத்துருக்கலாம். ஸ்டிக்கர் எல்லாம் நம்ம எல்லாத்தையும் வச்சு கட் பண்ணுவோம். ரெண்டு சைடும் ஸ்டிக்கர் கொடுத்துருக்கலாம். இன்னும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்ல என்னமோ நல்லா தான் இருக்கு. ஆனால் போக போக இதை நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. நல்லா ஃபுல்லாக உள்ள அப்படியே இருக்கும் போல. இங்கே இருக்குதுங்க chip. That is inside Hollyland mic. இது விண்ட் நாய்ஸ் ரிடக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரிடக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த மொசு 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 இருக்கு இல்லையா, அந்த விண்ட் நாய்ஸ் ரிடக்டா ரிடக்ஷன் பண்ணுறதுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து மைக் வந்து வித் பாக்ஸோட. இது வந்து சார்ஜிங் கேஸு சி டைப்போட வருது. இதுக்குள்ள இருக்கிறது இவ்வளோதான். இப்படி எடுத்த உடனேயே ஆன் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆன் ஆகல. இது ரிசீவர், ரிசீவர் ஆன் ஆயிடுச்சு. ஆனால் மைக் ஆன் ஆகல. சி டைப் சார்ஜ் சார்ஜ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல சார்ஜிங் இருக்கு. ஓ ஓ இங்கே பாருங்க, இந்த இடத்துல இது கொடுத்துருக்காங்க. இதில் இங்கே சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்கான். இது வந்துட்டு நார்மலாக இந்த கெனான் கேமராவில் வந்துட்டு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. நம்ம இப்போ ஹாலிலேண்ட் மைக்ரோஃபோனை யூஸ் பண்ணி நம்மளோட ஆடியோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க போகிறோம்.
இந்த கவர் பாருங்க எப்படி ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கவர் வந்து டிஜேல அந்த ட்ரோனுக்கு கொடுத்துருப்பாங்க, அந்த பவுச், அந்த பவுச் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஹாலிலேண்ட் hollyland mic எட்டாயிரத்தி அறநூறுவா போட்டு வாங்கியிருக்கோம். மூவாயிரத்தி அறநூறுவா போட்டு ஒரு டைம் வாங்கி டிராக்டர் ஒரு டைம் வாங்கி அது வீணா போச்சு. இப்போ ஹாலிலேண்ட்ல வாங்கியிருக்கேன். இதாச்சு கரெக்டாக கடைசி வரைக்கும் ஒர்க் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து கையில பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் தான் இருக்கு. இந்த ரேஞ்சில் இருக்கு. இப்படி பிடிச்சிக்கலாம். இவ்வளோதாங்க, கை கடக்கமாக தான் இருக்கு. இருந்தாலும் இது வந்து ரிசீவர், ரெண்டு லைட்டு ப்ளூ கலர்ல எரியுது. இந்த மைக்கை கையில எடுத்துட்டோம் அப்படின்னம்னா இது ரெண்டும் பேர் ஆயிடும். பேர் ஆயிடுச்சு அப்படின்னா பிளிங்க் ஆகிறது இல்லை. பேர் ஆகல அப்படின்னா பிளிங்க் ஆயிட்டு இருக்கு இல்லையா இன்னொரு லைட்டு, அது வந்து பேர் ஆகாது. அதுவே இந்த பிளிங்க் நிறுத்தணும் அப்படின்னம்னா நம்ம இதில் இருக்கிற இன்னொரு மைக்கையும் எடுக்கலாம். இப்ப பாருங்க, பிளிங்க் ஆகலையா? இப்போ பிளிங்க் ஆகலை. இதுவே நம்ம இதை வந்து கேஸ்ல வச்சுட்டோம் அப்படின்னு வைங்க. கேஸ்ல வச்சாச்சு அப்படின்னா பிளிங்க் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த மைக் வந்து ஆஃப்ல இருக்கு, அந்த இடம் டேப் பண்றதுக்கு வசதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளிங்க் ஆயிட்டு இருக்கு. ஓகே, நம்ம இதை இந்த கேமராவில் கனெக்ட் பண்றதுக்கு நம்மளுக்கு மூணு கேபிள் கொடுத்துருக்காங்க. மூணு கேபிளும் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் எடுத்தேன். அது இருந்துச்சுன்னா அது போடுறேன், அப்படி இல்லைன்னா இது இதை வந்து மொபைலில் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு சி டைப் கேபிள் கொடுத்துருக்காங்க. இது சி டைப், அது வந்து ஏயுஎக்ஸ் டு ஏயுஎக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டும் சேமா அப்படின்னா இல்லை. இதுல ரெண்டு பிளாக் தான் இருக்கு, ஆனா இதுல மூணு பிளாக் மூணு கருத்து இருக்கு. இது வந்து ஏயுஎக்ஸ் டு ஏயுஎக்ஸ் தான் சேம். இந்த அவுட்ல நம்ம பின் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த ஏயுஎக்ஸ் பின்னை கேமராவில் கனெக்ட் பண்ண போறோம். இதை வந்து இந்த கேமராவில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த கிளிப் இருக்கு இல்லையா, இந்த கிளிப்பு இதை வந்து நம்ம இந்த கேமரா ஷூ மேலே அந்த இது மாட்டுவோம். அதாவது என்ன அப்படின்னா ஃப்ளாஷ் மாட்டுற அந்த இடத்துல நம்ம இதை வந்து ஃபிட் பண்ணிக்கிடலாம். இல்லைங்க ஏயுஎக்ஸ் பின்னு இது இல்லை. ஓகே, இந்த பக்கம் இருக்கும்.
ஓகே, நம்ம இப்போ வந்து கேமராவில் ஃபிட் பண்ணியாச்சு. இந்த பின் ஏஎக்ஸ் பின் இப்படி இருக்கா? இந்த கேமரா ஷூல தான் வந்துட்டு நம்ம ரிசீவரை கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. நான் இதை என்னோட சட்டை காலரில் பின் பண்ணிட்டேன். ஓகே, ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் பேசுகிற ஆடியோ உங்களுக்கு எந்த அளவில் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு இந்த ஆடியோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நானே லைவாக செக் பண்ணி பார்க்குறேன். ஒரு டைம் இந்த கேமராவில் ரெக்கார்ட் ஆகுது. ஸோ நான் அதில் செக் பண்ணுறதா நீங்களும் லைவ்ல கேட்கலாம். ஓகே, இந்த கேமராவில் ஆடியோ ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா அப்படின்னு கரெக்டாக தெரில. இருந்தாலும் நம்ம ரெக்கார்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் தள்ளி கூட போயிட்டு ஆடியோவில் பேசி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் யோசிக்கிறேன். அதனால் கொஞ்சம் இப்படி வச்சு இப்போ நம்மளுடைய ஆடியோ எந்த அளவுக்கு கேட்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ ஆடியோ கேட்குதா இல்லையா அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கேமராவை கேட்காத அளவுக்கு மெதுவாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதனால் வந்துட்டு கேமராவில் அவ்வளோக்கா ரெக்கார்ட் ஆகாது. ஆனால் வந்துட்டு நான் இங்கே மைக் மாட்டியிருக்கறனால ஓரளவு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகே, இப்போ நம்ம கேமராவில் எந்த அளவுக்கு ரெக்கார்ட் ஆகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக். ஓகேங்க, இப்போ இதில் வந்துட்டு ஆடியோ வந்து கிளியராக ரெக்கார்ட் ஆகுது. அதை நான் செக் பண்ணிட்டேன். இப்போ வந்து இவ்வளோ நேரமாக நாய்ஸ் ரிடக்ஷன் இல்லாமல் தான் இருந்துச்சு. இப்போ வந்து நாய்ஸ் ரிடக்ஷன் ஆன் பண்ணுறேன். ஓகே, சுவிட்ச் அமுக்கி இருக்கேன். கரெக்டாக அமுங்கி இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியல கரெக்டாக. ஓகேவா, இப்போ நான் பேசிட்டு இருக்கேன். நாய்ஸ் எந்த அளவுக்கு கேட்குது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஆடியோ ப்ளே பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி எப்படியும் ஆடியோ ரெக்கார்ட் ஆகும். அதனால நம்ம வந்துட்டு இதுக்குள்ள இருக்கிற வரப்பிரசாதங்கள் இவ்வளவுதாங்க. இந்த மாதிரி ஏஎக்ஸ்ல இந்த ரெண்டு டைப் கொடுத்துருக்காங்க. வேற வேற டைப் தான், ஒரே டைப் கிடையாது. இது ஒண்ணு கொடுத்துருக்காங்க. சார்ஜ் பண்றதுக்கு பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. இது நான் என் ஃபோன் கேபிள்லயே பண்ணிக்குவேன். வாங்குற கேபிள்லாம் கேபிள் சேர்ந்துக்கிட்டே இருக்குதே தவிர பெருசா ஒன்றும் ஆன மாதிரி தெரியல. இது வந்து விண்டு ரெசிஸ்டன்ஸுக்கு அந்த முடி மாதிரி அந்த தலை டோபா முடி கொடுத்துருக்கான். எப்படி இருக்குன்னு பாருங்க. கொம்பேரி மூக்காய் அந்த மினியான்ல அந்த பொம்மை, அந்த பொம்மையோடைய மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, அவ்வளோதான், சிம்பிள், இவ்வளோதாங்க இது. ஆனா இதை விண்டு இது போட்டோம் அப்படின்னம்னா இந்த இடத்துல மைக் இப்படி கிளிப்பை அழுத்தி இப்படி செருகிறது வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கு.
நம்மளுக்கு இது வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு இது இருக்கு. இப்போ விண்டு ரெசிஸ்டன்ஸ்க்கான அந்த பஃப்பை போட்டு இப்போ நான் பேசுறேன். இப்போ ஆடியோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இதுல வந்து இந்த பேக் வந்து ஹைலைட், இந்த பேக் வந்து சூப்பரா இருக்கு. அப்புறம் வந்து இந்த பவர் பேங்க் இதுலயே சார்ஜ் இருக்கும். இதுல வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி டூ ஹவர்ஸ் வந்து சார்ஜ், இந்த சார்ஜிங் கே கேஸோட யூஸ் பண்ணும்போது டுவெண்ட்டி டூ ஹவர்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இதுல திரும்ப போட்டு இதுல சார்ஜ் எவ்வளோ நேரம் நிற்கும் அப்படின்னா எயிட் ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸா நிற்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது என்ன கூத்துன்னு தெரியல. ஆனால் அதை கரெக்டாக யூஸ் பண்ணி பார்த்தா தான் என்ன மேட்ருன்னு தெரியும். சார்ஜ் போட்டேன், ஆனால் வந்து சார்ஜிங் ஆகிற மாதிரி காட்டல. இதோட கேபிள் தானா? ஸ்பீடு சார்ஜிங் போட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு ஏறுது அப்படின்னு. ஆமாங்க, ஒரு லைட் அம்மன் தம்மன் தெரியுது. இதுதான் சார்ஜிங். ஆனா இது சார்ஜ் ஆகுறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகுமாமா, எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகே, நீ காலிலான்ல எப்படி எட்டாயிரத்தி அறநூறுவா காலி. இதெல்லாம் நம்மளுக்கு சின்ன காசே கிடையாது. ஒரு மைக் வாங்குறதுக்காக இவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம பேசுகிற ஆடியோ பெரும்பாலும் ரெக்கார்டே ஆகிறதில்ல. மூஞ்சி இப்படி முன்னாடி கொண்டு வந்து ஆடியோ பேசி பேசி தான் ரெக்கார்ட் பண்ணி பேசி போட்டுட்ருக்கோம். அப்படி பேசி போடும்போது உங்களுக்கே கடுப்பாயிரும், என்னடா என்னடா மூஞ்சி இந்த அளவுக்கு பக்கத்தில் கொண்டு வர அப்படின்ட்டு நீங்களே பயந்துருவீங்க. அதையெல்லாம் தவிர்க்கும் பொருட்டு நம்ம எட்டாயிரத்தி அறநூறுவா செலவு பண்ணி இந்த மைக் வாங்கியிருக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து என்ன அப்படின்னா,
இந்த மைக்கை லாங் டிஸ்டன்ஸில் செக் பண்ணிவிட்டு திரும்பவும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.